தமிழ்நாட்டினுடைய கல்வி வளர்ச்சியை பாராட்டுவதற்காக தெலுங்கானா முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார் தமிழ்நாட்டுடைய கல்வி வளர்ச்சியை பாராட்டுவதற்காக தமிழ்நாட்டுக்கு தெலுங்கானா முதலமைச்சர் சிறப்பு அழைப்பாளர் வந்திருக்கிறார் அப்படியா தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி உயர்ந்திருக்குது இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு பிறகு பள்ளியில் சேர்கின்ற சேர்க்கை எண்ணெய் குறைந்து விட்டது பள்ளியில் சேர்க்கப்படுகின்ற சேர்க்கை எண்ணெய் குறைந்து விட்டது அதோட இன்றைக்கு அரசு பள்ளியிலே ஆசிரியர் பற்றாக்குறை முழுமையான ஆசிரியர் இல்ல கல்வி கேட்பதற்கு தேவையான கல்வி போதிப்பதற்கு தேவையான ஆசிரியர்கள் இந்த ஆட்சியில நியமிக்கப்படவில்லை அது மட்டுமல்ல உச்ச நீதிமன்றம் அண்மையில் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது இன்றைக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெறாத ஒன்று லட்சம் ஆசிரியர்கள் தகுதி தேர்வு எழுதி அவள் தேர்ச்சி பெற வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு அளிக்கப்பட்டு விட்டது ஒன்றரை லட்சம் ஆசிரியர்கள் மன உளைச்சல் இருக்கிறாங்க அவளுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகுது என்று இதுவரை அறிவிக்கப்படவில்லை இப்படிப்பட்ட நிலையில தமிழகத்தில் கல்வி வளர்ச்சி அதிகமா இருப்பதாக ஒரு தவறான செய்தியை வெளியிட்டு இன்னைக்கு போட்டோ சூட் அதையெல்லாம் ஏற்படுத்தி விளம்பரமான அரசு இன்னைக்கு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றது அரசாங்க ஆரம்ப பள்ளியில பாத்தீங்கன்னா ஐந்தாம் வகுப்பு மாணவே மூன்றாம் வகுப்பு படிக்கின்ற அந்த பாடத்தை படிக்க முடியல படிப்பது ஐந்தாம் வகுப்பு ஆனா அந்த ஐந்தாம் வகுப்பு மானமே மூன்றாம் வகுப்பு பாட புத்தகத்தில் படிக்க முடியாத ஒரு சூழல தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கின்றது இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைய முதலமைச்சர் இன்றைக்கு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி தமிழகத்திலே கல்வி வளர்ச்சி அபரிதமாக இருப்பதை ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறார் அத்தனையும் ஒரு நாடகம் என்பதை நாட்டு மக்கள் அறிய வேண்டும்